அலங்கம் கட்டி முடிக்கப்படுகிறது. ஒரே ஒரு இடம் மாத்திரம் மிச்சம் இருக்கு, ஒரு சின்ன வேலை. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவு மட்டும் போடாம இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஆறாம் அதிகாரம் முதல் வசனம். நான் அலங்கத்தை கட்டி முடித்ததையும் இனி அதிலே திறப்பு ஒன்றுமில்லை என்பதையும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியனான கேஷேமும் எங்களுக்கு உண்டாயிருந்த மற்ற பகைஞரும் கேள்விப்பட்ட போது, பகைஞரே ஒரு பெருங்கூட்டமா இருப்பாங்க போல் இருக்கு. நான் வாசல்களுக்கு இன்னும் கதவு போடாதிருக்கையில் சன்பல்லாத்தும் கேஷேமும் ஆள் அனுப்பி, நாம் ஓனோ பள்ளத்தாக்கில் இருக்கிற கிராமங்கள் ஒன்றில் ஒருவரை ஒருவர் கண்டு பேசுவோம் வாருங்கள் என்று கூப்பிட்டார்கள். அவர்களோ வென்றால் எனக்கு பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள். இது எல்லாமே அடுத்து சூழ்ச்சி அப்படிங்கிறதுக்குள்ள இறங்கிட்டாங்க. இது வரைக்கும் நேரடியா எதிர்த்து கொண்டிருந்தார்கள். சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம், அவங்களை அழித்து விடலாம். இப்ப சரி, ஓகே, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமேல என்ன பண்ணிடலாம், சமாதானம் பேசுவது போன்று பேசி ஆளை முடிச்சு கட்டிடலாம். இதிலிருந்து நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன். கடைசியா கதவு மட்டும்தான் போடல, ஆனாலும் சாத்தான் என்ன செய்யறதில்ல, விடுவதில்லை. அப்ப கூட ஏதாவது ஓட்டை இருக்காதா, உள்ளே நுழைந்து விடலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், விட்டு கொடுத்துட்டு போகல. அப்பொழுதுதான் நெகேமியா சில வேலைகளை செய்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்பர் ஒன், தேவையில்லாத காரியங்களை ஒதுக்கி விடுங்கள். அவசியமற்ற எந்த செயலையிலும் நீங்கள் ஈடுபடாதிருங்கள். சிம்பிள் ஒரு தம் ரூலை வச்சுக்கோங்க. இது தேவையில்லாத ஒன்று. இப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப அவங்க சமாதானம் பேச வர்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைக்காக கூப்பிட்டு விடுகிறாங்க. ஆனால் நெகேமியா ஒரு ஞானமாக ஒரு செயலை செய்கிறார். என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தா மூணாவது வசனம் பாருங்க.
அப்பொழுது நான் அவர்களிடத்திற்கு ஆட்களை அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருகிறதினால் அது மினக்கெட்டு போவானேன் என்று சொல்ல சொன்னேன். அவர்கள் இந்த பிரகாரமாக நாலு தரம் எனக்கு சொல்லி அனுப்பினார்கள். நானும் இந்த பிரகாரமாகவே அவர்களுக்கு மறுமொழி அனுப்பினேன்.
ஒரு சின்ன வேலைதான் அங்கு மிச்சம் இருக்கிறது. அந்த சின்ன வேலையை கூட நான் முடிக்காமல் எதையும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறார். சோ இது எதை காண்பிக்குதுன்னா, நாம் எடுத்துக்கொண்ட ஒரு வேலைக்கு ஏதோ ஒரு வகையில சின்னதாக இடைஞ்சலோ தேவையில்லாத காரியங்களோ வந்தா நீங்களும் நானும் அதற்கு எந்த விதத்திலும் செவி சாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கல்லூரிக்கு படிக்க போறீங்க, ஸ்கூலுக்கு படிக்க போறீங்க, வேலை செய்யற இடத்துக்கு போறீங்க, அங்கு உங்களுக்கு நண்பர்கள் கிடைப்பார்கள்.
ஆனால் உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய நடை, உடை, பாவனைகள், இதுல கொஞ்சம் நீங்கள் கவனமா இருக்கணும். கொஞ்சம் நீங்க தேவையற்ற பேச்சுக்களை அங்கு பேச ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய படிப்பு கெட்டு போக வாய்ப்பு இருக்கிறது, உங்களுடைய வேலை கெட்டு போக வாய்ப்பு இருக்கு, உங்களுடைய சாட்சி கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. நெகேமியாவுடைய அந்த நேர்கோட்டுல பயணிக்கிறார் பாருங்க. அவர் வேலை எடுத்துக்கொண்டா வேலை தான்ப்பா, ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்ற மாதிரி அவர் வேலைன்னா நான் வேலையில தான் இருப்பேன், இப்ப வந்து நான் எதுவும் பேச மாட்டேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் வெட்டியா அரட்டை அடிக்கிற ஒரு ஆள் இல்லை. அவர் தேவையில்லாம ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆள் இல்லை. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நான் இங்க எல்லாம் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறேன். திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா அப்படியே பராக் பார்த்துட்டு அப்படியே காலையில இருந்து மதியம் வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாம் என்னை பார்த்து என்ன அவன் பண்ணிட்டு இருக்கிறான் இங்க நின்றுட்டு, மதிப்பீங்களா நீங்க? ஏதோ ஒண்ணுக்கு நான் பாட்டுக்கு அப்படி நின்றுட்டு இருக்கிறேன். இல்லை, காரணம் இல்லாமல் தேவை இல்லாமல் எந்த இடத்துலையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, இருக்கவே கூடாது. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அங்க காரணம் இருக்க வேண்டும். நான் ஒரு பெரிய வேலையை செய்கிறேன், அதை விட்டுட்டு இப்போ உக்கா உங்ககிட்ட வந்து பேச வேண்டிய நேரமோ அவசியமோ எனக்கு இல்லை என்று தெளிவாய் சொல்லுகிறார். நீங்க எதிர்த்து பேசணும், உங்க மனதுகிட்டே பேசணும். சில வேளையில இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அரட்டை அடிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, வெட்டியா ஊர் சுத்துறவங்களா இருக்கிறாங்க, தேவையில்லாத காரியத்திலே தங்களுடைய மூக்கை நுழைக்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். நீங்க அப்படி செய்யலாம், ஆனால் உங்களுடைய மதிப்பை நீங்கள் இழப்பீங்க, உங்களுக்கென்று இருக்கிற மரியாதையை இழந்து விடுவீங்க. நீங்க எந்த வேலை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் நீங்கள் மரியாதையை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படித்தான் இருக்கணும். அன்னைக்கு நெகேமியாவினுடைய வாழ்க்கையில் அது இருந்தது.